கடந்த நான்கு ஆண்டுகள்ல விவசாயிகள்ட்ட இருந்து கொள்முதல் செய்யப்பட்ட நெல் எவ்வளவு தெரியுமா? ஒரு கோடியே எழுபது லட்சத்தி நாற்பத்தையாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தஞ்சு மெட்ரிக் டன். இதில் ஆண்டுக்கு சராசரியா கொள்முதல் செய்யப்பட்ட நெல் நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஆறு மெட்ரிக் டன். இது நம்ம ஆட்சியுடைய டேட்டா இது. ஆனா இதுவே முந்தைய அதிமுக ஆட்சி காலத்துல சராசரியா செய்யப்பட்ட நெல் எவ்வளவு தெரியுமா? ஆண்டுக்கு இருபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி மூணு மெட்ரிக் டன் மட்டும்தான். இந்த அடிப்படை கூட தெரியாம பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி. அவர்கிட்ட பொய்யையும் துரோகத்தையும் தவிர வேற எதையும் எதிர்பார்க்க முடியாது. அவருடைய history அதுதான்.